அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயன் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல இன்னைக்கு நம்ம உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ரத சப்தமி அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். சப்தமி அப்படிங்கிறது ஏழாம் நாள் அப்படிங்கிறது. ஏழு அப்படிங்கிறது சப்தம் சமஸ்கிருதத்துல. நம்ம ஏழாம் நாள் அப்படிங்கிறது தான் அந்த சப்தமின்னு சொல்றது. ரத சப்தமி அப்படிங்கிறது என்னன்னா, வளர்பிறையில் வரக்கூடிய சூரியனுக்கு உகந்த நாளை இந்த ரத சப்தமி அப்படின்னு சொல்றோம். ஏன் அது சொல்றோம் அப்படின்னா, ஏழு அப்படிங்கிறது வந்து சூரியனுக்கு உடைய ஒரு தாத்பரியம். அதாவது ஏழு குதிரைகள் தான் சூரியனுடைய வாகனத்தை ஓட்டக்கூடியதாக இருக்கிறது. அதனால அந்த சப்தமி ரொம்ப விசேஷம். சூரியனுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் இரண்டு. ஒன்று தை ஒன்னாம் தேதி, அதாவது உத்தராயண கால தொடக்கம் தைப்பொங்கல் அன்று சூரியனை நாம் வணங்குகிறோம். அடுத்து இரண்டாவதாக ரத சப்தமி அப்படிங்கிற அந்த நாள்ல நம்ம வணங்குறோம். வளர்பிறையில் வரக்கூடிய அந்த சப்தமி திதியே இந்த ரத சப்தமி. இந்த ரத சப்தமியில நம்ம எப்படி குளிக்கணும், என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரத சப்தமியோடைய வரலாறை நம்ம முத பார்த்தோன்னா தான் நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு இந்த குளியல் முறையை நம்ம கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது அர்க்க பத்திர ஸ்நானம் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. இந்த ரத சப்தமியில நம்ம பண்ணணும். அர்க்கம் அப்படின்னா சூரியன், பத்திரம்னா இலை, ஸ்நானம்னா குளிக்கிறது. அது ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு வரலாறை நம்ம பார்க்கிறோம். அதாவது மிகப்பெரிய யோக தவசீல பெற்ற ஒரு தவசியாக இருக்கக்கூடியவர் ரிஷி காஷ்யபர். அந்த ரிஷி காஷ்யபர் முனிவர் ஆசிரமம் அமைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய மனைவி வந்து அதிதி. அவங்க அந்த அதிதி அம்மா வந்து அந்த கணவனுக்கு தவத்துக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தர்ம காரியங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த முனிவருக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்குச்சே, வெளியே வந்து ஒரு பிராமணன் வந்து ரொம்ப பசிக்கு அப்படின்னு சொல்லி தானம் கேட்கிறாரு. இந்த பசிக்குன்னு சொன்னோடனே அந்த அம்மா என்ன சொல்லுது, கணவருக்கு முத வச்சுட்டு தானே வரணும் அப்படின்ட்டு கணவருக்கு எல்லாம் வச்சுட்டு அந்த பிராமணன்ட்ட போறது. அப்போ அந்த பிராமணன் கேட்குறேன், அம்மா நான் ரொம்ப பசிக்குன்னு கேட்டேன், ஏம்மா இவ்வளோ லேட்டா வர்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சொல்லுது அந்த அம்மா, நம்ம கணவருக்கு வச்சுட்டு வரேன்னு. ஒரு பிராமணனை நீ காக்க வச்சதுனால உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன், உனக்கு வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. இந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டே வந்து அவருடைய கணவராகிய அந்த காசிப்ப முனிவர்கிட்ட சொல்றாங்க. அப்போ அந்த முனிவர் சொல்றாரு, நான் உனக்கு வந்து ஆசி வணங்குறேன், என் தவ வலிமையினால் ஒளி பொருந்திய பிரகாசமான ஒரு பையன் உனக்கு பிறப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அவர் பிறந்த அந்த குழந்தை பிறந்ததுதான் சூரியன். அந்த பிறந்த நாள் இந்த ரத சப்தமி. சப்தமி அன்று பிறந்தார். அந்த பிறந்த உடனே அவருக்கு ஏழு குதிரைகள் கொடுக்கப்பட்டு சூரிய பகவானாக மாறினார் அப்படிங்கிறதான் அந்த வரலாறு. அந்த ஏழு அப்படிங்கிறதா நம்ம ஏழு இலைகளை நம்ம குறிக்கிறோம். அதே போல இன்னொரு ஒரு வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்துல ஒரு விஷயம் இருக்கிறதுலே ரொம்ப பிரம்மச்சரியத்தை கொண்டவன் யார் அப்படின்னு பார்த்தா பீஷ்மர். இந்த பீஷ்மர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வரம் வாங்குறார் இறைவன்ட்ட. ஒரு வரம் என்னன்னா, தான் எப்போது விரும்புகிறாரோ அப்போதே அவருக்கு மரணம் சம்பவிக்கும், அவர் நினைச்சாதான் அவருக்கு மரணம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு வரம் வாங்குறாரு. அவர் உங்களுக்கு எல்லாம் வரலாறு தெரியும். அம்பு படுக்கையால் அவரை வந்து படுக்க வச்சிருப்பாங்க, உடம்பு முழுவதும் அம்பா இருக்கும். அப்போ அவருடைய வேதனை தாங்க முடியாம அவர் அப்புறம் நினைப்பார், நம்ம இதுக்கு மேல இருக்கக்கூடாது, நம்ம மரணத்தை பெறணும் அப்படின்ட்டு சொல்லுவாரு. என்னன்னா, உத்தராயண காலத்துல நான் மரணத்தை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுவார். உத்தராயண காலம்னா தை மாதம். அப்போ அவர் விரும்புறப்போ அது கிடைக்காது, மரணம் அடையலை. அப்போ என்ன மரணம் நம்ம கிடைச்சி நம்ம வரத்துப்படி அமையலையே அப்படின்னா, அப்போ வியாசர் அங்கே வருவார். வியாசர் வந்துட்டு, நீ வந்து ஒரு சில பாவங்கள் செஞ்சிருக்க, அந்த பாவத்தினால அதை அனுபவிக்க வேண்டிய கடமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ கேட்குறாரு, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் இது வரைக்கும் பாவத்தை நினைச்சதே இல்லையானா. திரௌபதிக்கு அவளுடைய சேலையை உருகும் போது நீ தடுக்கவில்லை இல்லையா, தடுக்காதனால அது ஒரு பாவம் அப்படின்னு வியாசர் சொல்றாரு. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க சுவாமி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க, சூரியனை வணங்குறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி இந்த ரத சப்தமி அன்று அவருடைய பாவங்கள் நீங்குவதற்காண்டி வியாச பகவான் அருக்கம், அதாவது எருக்கு, அருக்கு எருக்கு இந்த இரண்டும் பிரம்மச்சரிகளுக்கு உடையது. அதனாலதான் விநாயகருக்கு எருக்கும் அருக்கையும் யூஸ் பண்றோம். அதாவது அருகம்புல்லையும் எருக்க பூவும் விநாயகருக்கு ரொம்ப உகந்தது. அதே போல பீஷ்மர் வந்து சுத்த பிரம்மச்சரி, அதனால அந்த எருக்கு இலையை எடுத்து முதல்ல வந்து பீஷ்மருடைய தலையில வைக்கிறாரு, அடுத்து ரெண்டு கண் பக்கத்துல வைக்கிறாரு, அடுத்து ரெண்டு தோள்களில் வைக்கிறாரு, அடுத்து கால் பாதத்துல வைக்கிறாரு. வச்ச உடனே அவருக்கு வந்து அந்த பாவங்கள் குறைந்து இந்த சப்தமியில வைக்கிறாரு. அந்த சப்தமியிலிருந்து பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு ஏகாதசி திதி அன்று அவர் வந்து முக்தி நிலையை பெற்றார் அப்படிங்கிறது அந்த வரலாறு. அதோடைய தாற்பயமாகத்தான் நம்ம வந்து இந்த இலையை வைத்து தலையில் வணங்கக்கூடிய முறை கொண்டு வரப்பட்டது. அது வந்து என்ன சொல்றாங்கன்னா அர்க்க பத்ர ஸ்நானம் அப்படின்னு. அதாவது சூரியனுக்காக வேண்டி சூரியனுடைய சக்தியை நாம் பெற வேண்டும். எப்போது நம்ம சூரியனுடைய சக்தியை பெறுகிறோமோ அப்போது நம் பாவங்கள் நீங்கும். சூரிய காயத்ரியோ அல்லது சூரியனை வணங்குவதாலோ ஆதித்ய ஹிருதயம் படிப்பதாலோ சூரியனுடைய அனுகிரகத்தை பெறலாம். அதோடு கூட ரொம்ப விசேஷமானது இந்த பொங்கல் அன்று சூரியனுக்கு படையல்கள் காய்கறிகள் வைத்து வணங்குறது. அடுத்து ரொம்ப விசேஷமானது இந்த ரத சப்தமி. எப்படி அதை குளிக்க வேண்டும் அப்படிங்கிற முறையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏழு எருக்கம் இலைகள், எருக்க செடியுடைய இலைகள் ஏழு பறிச்சு அந்த ஏழு இலையில முதல் இலையை வந்து நம்ம தலை மேல் வைக்கணும். அதாவது இப்படி தலையை வச்சு இங்கே வைக்கணும். அடுத்து இரண்டு இலைகளை கண்ணுக்கிட்ட வைக்கணும். அடுத்து தோல்ல ரெண்டு, அடுத்து கால் பாதத்துக்கு மேல ரெண்டு இலைகள், மொத்தம் ஏழு இலைகள். ஏழு அப்படிங்கிறது சப்தமியை குறிக்கும். சூரியனுடைய குதிரைகள் ஏழு. சூரிய பகவானை நினைச்சு நம்ம வைக்கணும். இந்த ஏழு இலைக்கு மேலையும் கொஞ்சம் லேச சாணம், கொஞ்சம் காய்ந்த சாணம், அக்ஷதை. அக்ஷதை அப்படின்னா என்னன்னா பச்சரிசி எடுத்து அதுல நம்ம கொஞ்சம் மஞ்சள் கலந்துருக்கணும். மஞ்சள் அரிசிமாங்க இல்லையா, இந்த பச்சரிசியில தான் அது செய்யணும். பச்சரிசியில அக்ஷதைமாங்க. அந்த அக்ஷதையை இங்கே உள்ள அந்த இலை மேலையும், அப்புறம் இங்கே உள்ள இலை மேலையும், இங்கே உள்ள இலை மேலையும், கால் மேல உள்ள அந்த இலை மேலையும் வச்சு நம்ம வந்து சுவாமியை சூரியனை வணங்கி குளிச்சிடணும். அப்படியே குளிச்சிட்டோம்னா அந்த இலையெல்லாம் அப்புறம் எடுத்து குப்பையில போட்டுறணும். அந்த மாதிரி குளிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த ரத சப்தமியில இந்த குளியல்ல என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கணவனை இழந்த விதவைகள், அதே போல ரொம்ப நெருங்கிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க துர்மரணம் ஏற்பட்டால் ஒரு ஹார்ட் அட்டாக்லேயோ அல்லது ஒரு விபத்திலேயோ அல்லது தற்கொலை செய்து அப்படி இறந்திருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இந்த ரத சப்தமி அன்று வழிபாடு செய்ய வேண்டும். ஏன் அப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறோம்னா, அவங்களுக்கு மறுஜென்மால அந்த கணவருடைய பிராரத்தம் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது மறுஜென்ம ஜென்மத்துல அவங்க வந்து விதையாகாம இருப்பாங்க அப்படின்னு ஒரு தாத்பரியம். அதே போல அந்த கணவருடைய ஆத்மாவும் சாந்தி அடையும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி கணவனை இழந்தவங்க மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஏழு இலைகளை எடுத்து அந்த ஏழு இலைகள்லையும் மஞ்ச அக்ஷதை வைக்காம எள்ளு வைக்க வேண்டும். சாணம் வைக்கக்கூடாது, மஞ்ச அரிசி அதாவது அக்ஷதை வைக்கக்கூடாது, எள்ளு வைக்கணும். அதே போல தந்தையை இழந்தவர்கள், தந்தையை வந்து இளம் வயதிலேயே இழந்தவர்கள், கொஞ்ச வயசுலேயே இழந்தவங்க, அல்லது தந்தை துர்மரணம், அதே போல ஆக்சிடென்டோ விபத்தோ அல்லது தற்கொலையோ அல்லது அகால மரணம், திடீர்னு ஒரு நோய்வாய்ப்பட்டு வேகமாக இறந்து போயிட்டாங்க, அந்த மாதிரி இறந்தவங்களுக்கு இந்த ரத சப்தமி அன்று அந்த எருக்கம் இலைக்கு மேலே எள்ளு சும்மா ஒரு நாலு அஞ்சு எள்ளு சின்னதாக ரொம்ப போடாமல் கொஞ்சமாக வச்சு அந்த சூரிய பகவானை வணங்கி நான் என்னோட பாவங்கள் நீங்கணும். ஏன்னா அவர் இறந்துருக்காருன்னா இவங்க கஷ்டப்படுறாங்க இல்லையா, இவங்களுக்கும் அந்த பாவம் இருக்கிறதுனால அதை அனுபவிக்க வேண்டி இருக்கிறது, அது நீங்கணும் அப்படின்னு நல்லா மனதில் பிரார்த்தனை செஞ்சுட்டு தண்ணி ஊற்றணும். அப்படி ஊத்துனீங்கன்னா உங்க அந்த இறந்து போனவங்களுடைய ஆத்மாவும் சாந்தி பெறும், நம்மகிட்ட இருக்க பாவங்களும் நீங்கும். அடுத்து இந்த ரத சப்தமியில இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் சாதாரணமாக ஒரு பெண்கள் எடுத்துட்டா புதிதாக கல்யாணம் முடிந்த பெண்கள் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை வர வேண்டி காத்திருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமான ஒரு கடைபிடிக்க வேண்டிய விஷயம் இந்த ரத சப்தமி. இந்த ரத சப்தமி அன்று காலையில இந்த எருக்கு எடுத்து எருக்கு இலையை எடுத்து ஏழு இடங்களையும் வச்சு அக்ஷதை வச்சு வணங்கி சூரியன் பகவானை வணங்கி காகத்துக்கு சாதம் வச்சுட்டு ஒரு பொழுது சாப்பிடாம இருந்து மதியம் இலை போட்டு பச்சரிசி சாதம் சாம்பார் வச்சு விரத்தமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏன்னா நம்ம அந்த அதிதி அப்படிங்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்துக்கு அந்த பிராமணன் சாபம் கொடுத்தார். ஆனா காசியப்ப அந்த முனிவர் பார்த்தீங்கன்னா ஒளி பொருந்திய பையன் பிறப்பான்னு சொன்னாரு, சூரியனே பிறந்தார். அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த ரத சப்தமி அன்று இந்த ஏழு எருக்க இலையும் வச்சு ஸ்நானம் பண்ணி சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த வழிபாட்டு முறைக்கு அர்க்க அந்த அர்க்கம் அப்படிங்கிறது சூரியன், சூரியனை நினைத்து வழிபட வேண்டியது. எல்லாரும் வந்து எப்ப குளிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சூரியன் உதயத்தின் போது குளிக்க வேண்டும். நாளைக்கு ஒரு நாள் அந்த ரதசப்தமி அன்றுனாலும் சூரியன் உதயமாகறச்சே காலையில ஐந்து முப்பதிலிருந்து ஏழு மணிக்குள்ள குளிச்சு இந்த பாவங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.